தவெக கட்சி தொடங்கி இப்போ மூன்றாம் ஆண்டு ஆயிடுச்சு
ரெண்டு வருஷம் ஆச்சா? விஜய் செஞ்ச நல்ல விஷயம் அப்படின்னா ரொம்ப தேடி பார்த்தா என்ன சொல்கிறது அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறது.
சார். ஒரு நல்ல விஷயம் கூட விஜய் செய்யலையா சார்? இந்த ரெண்டு ரெண்டு வருஷம் வந்திருக்காரு சார்.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள் ஏதாவது நல்ல விஷயம்.
உங்களுக்கு தோன்ற சொல்லுங்க சார். நான்
எனக்கு அப்பா தான் இன்சியல் இன்சியல் கூட போடுறது இல்லை. விஜய் போடுறாரு இன்சியல். அப்புறம் என்ன அப்பான்னு எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
அவர் வந்து சொல்றாரு சார் எல்லாமே.
அவர் அப்பான்னு சொன்னா நான் தான் விஜய் அப்பான்றாரா? ஒரு ஏழு எட்டு வயசில் இருக்கான், நல்லா விளாடுவான். இப்போ அவனை நம்ம செல்லமாக வளர்க்குறோன்னு வச்சுங்க. அவன் எதாவது கேட்டானா வாங்கி தருவான், இதை கேட்டானா வாங்கி தருவான். என்ன இந்த எய்த்த வீட்டு அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டால் பண்ணிக்க முடியுமா? நானே விஜய் ரசிகர் தானே.
நீங்களுமா சார்?
ஆமாம்மா, திரைப்பட விஜய் திரைப்படத்துக்கு நான் ரசிகன்மா. விஜய் கீர்த்தி சுரேஷ் நடிக்கிற படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜய் த்ரிஷா நடித்த
பிப்ரவரி ஒண்ணுல இருந்து பரப்புரை பயணத்தை தொடர போறாரு அப்படின்ற மாதிரி.
இங்கே ஆந்திராலையா எங்கே போகிறாரு?
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மின். இன்னைக்கு நம்ம கூட பத்திரிகையாளர் உமாபதி சார் அவர்கள் தான் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
சார், தவெக கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டுகள் முடிஞ்சு இப்போ மூன்றாம் ஆண்டு ஆயிடுச்சு.
ரெண்டு வருஷம் ஆச்சா? ம்
இரண்டு ஆண்டுகள் முடிஞ்சு இப்போ மூன்றாம் ஆண்டுக்குள்ள போயிருக்காங்க. அதை பெருசா கொண்டாட வேற போறாங்களா? எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாம், அவங்க கட்சி அவங்க தானே கொண்டாடுவாங்க. அது வெளியிலலாம் வர மாட்டாங்க, அவங்க வீட்டுக்குள்ளேயே கொண்டாடுவாங்க. வீட்டுக்குள்ளே இல்லை ஆஃபீஸ் அங்கே ஈஸியாக தாண்டி வர மாட்டாங்க.
வீட்டுக்குள்ளேயா சார்? ஆ, பனையூர் ஆஃபீஸ்ல தான் சார் நடக்க இருக்குது.
ஆ அங்கே தான், அதுதான் அங்கே தான் நடத்துவாங்க, வேறு எங்கே நடத்த போகிறாங்க? அதுக்குள்ளேயே நடத்தி அதுக்குள்ளேயே அவர் பீச்சு குதிரை மாதிரி தான் விஜய். ஒரு லிமிட் போனாலும் திருப்பி ரிட்டர்ன் அங்கேயே வந்துடுவாப்புல பனையூருக்கு.
ம்
அந்த மாதிரி தான். அதை அந்த பக்கத்துலேயே பீச்சு குதிரை எங்கே இருக்கும், அங்கேயே தான் சுற்றும். நூறுரூவாய்க்கு இவ்வளோ தான், ஒரு ரவுண்டு தான், அதை தாண்டி போகவே போகாது. அது அதுக்குள்ளேயே இப்போ இந்த விழா கொண்டாடும், அந்த விழா கொண்டாடும், மூன்றாம் ஆண்டு விழா, கட்சி பொதுக்குழு, செயற்குழு எல்லாம் அந்த பீச்சு குதிரை அதுக்குள்ளேயே தான் பண்ணும்.
சார், இந்த ரெண்டு ஆண்டுல அவங்க செஞ்ச நல்ல நல்ல விஷயங்கள்லாம் என்ன சார்? நிறைய நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க
அவங்க விஜய் செஞ்ச நல்ல விஷயம் அப்படின்னா ரொம்ப தேடி பார்த்தா என்ன சொல்கிறது அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது. ஏன்னா அவர் வெளியே வந்தாலே செத்து போயிடுறாங்க, நாற்பது பேர் ஐம்பது பேர் மொத்தம் மொத்தமாக. அதனால் இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சி முந்நூற்றி அறுபத்தஞ்சி மூணு வருஷம் ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்கு. எழுநூறு நாளில் ஒரு எட்டு நாள் தான் வெளில வந்திருப்பாப்புல இந்த அரசியல் கட்சி சார். அதுலேயே பல பேர் செத்து போயிட்டான். மீதி வந்து அந்த எழுநூறு நாள் அவர் வீட்டில் இருந்ததுக்கு நம்ம அவருக்கு நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா வெளியில் வந்தாருன்னா மக்கள் உயிரை காவு வாங்குறாரு. அதனால் அவர் வராமல் இருக்கிறது நல்லது. இதுதான் அவர் செஞ்ச நல்லது, நல்ல விஷயம். இந்த மூ எழுநூறு நாள் வீட்டிலே இருந்தது நல்ல விஷயம்.
சார். கரூர் சம்பவத்தை தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு விமர்சனங்கள்லாம் வருது சார்.
ஆமாம், இது கூட பண்ணார் நல்ல விஷயம். வந்து மதுரை மாநாட்டில் கூட ஒரு நாலு பேர் செத்து போனாங்களே, அதெல்லாம் நல்ல விஷயம் தானே. நாற்பது பேர் சாகாமல் நாலு பேர் தானே செத்துருக்காங்க, அது நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மாநாட்டில் ஒரு ஆறு ஏழு பேர் தான் செத்து போனாங்க. ஸோ அதெல்லாம் நல்ல விஷயந்தான்.
சார் என்ன
அதிகப்படியான பழிவாங்கல் இல்லாமல் அதிகப்படியாக சாகாமல் கம்மியான பேர் செத்துருக்கிறதுக்கு அவர் உடந்தையாக இருந்திருக்கார்ல, அது நல்ல விஷயந்தான். பலி எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு அது அதான் அதெல்லாம் அவர் செஞ்ச நல்ல விஷயந்தான்.
சார் நல்லா படித்து மார்க் எடுத்தவங்களுக்கு தங்கம் வைரம் முதலாம் கொடுத்தாரு, லாக்அப் டெத்துக்கு போராட்டம்லாம் பண்ணாரு, இவ்வளோ விஷயம்லாம்.
எங்கே போய் போராட்டம் பண்ணாருமா? லாக்அப் டெத்துக்கு எங்கேயோ வீட்லையா?
பீச் சைடு அஜித்குமார் டெத்துக்கெல்லாம் வந்து கருப்பு சட்டெல்லாம் போட்டு போராட்டம் பண்ணாரே சார்.
அது என்ன இவர் போராட்டம் பண்ணலைன்னா அஜித்குமார் என்ன கண்டு இப்போ போராட்டம் பண்ணார் கண்டுபிடிச்சிட்டாங்களா? என்னாச்சு? அப்போ அது வேஸ்ட்டு தானே அது.
ஆனால் சார்
அப்போ ஒரு மன்னிப்பு கேட்கணும், நான் போராட்டம் பண்ணது தப்பு, நான் போராட்டம் பண்ணி ஒன்றுமே நடக்கலை, நான் இந்த உலகத்தில் வாழவே தகுதியற்றவன் ஆகிட்டேன், அதனால் நான் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிடுறேன் அப்படின்னு போயிடணும். அவர் போ போராட்டம் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே இல்லையே, நடக்கலையே. அஜித்குமாருக்கு போராட்டம் பண்ணார்ல, என்ன நடந்துச்சு? உயிரோடு வந்துட்டான் அஜித்குமார்.
சார் எல்லாரும் நடந்ததுக்கு அப்புறம் தானே சார் போராட்டம் பண்றாங்க.
ஆமாம், அதனால் என்ன நடந்தது? இவர் பண்ணதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுமா?
ஒரு கட்சி தலைவரா வந்து பண்ணியிருக்காருல்ல சார், அதுவும் ஒரு பெரிய சினிமா துறையில இருந்து இப்ப
என்ன என்ன இவர் பண்ண சரி பண்ணலைன்னா என்ன நடந்துரு பண்ணலைன்னா என்ன நடந்திருக்கும்? இப்போ நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து இங்கே வந்திருக்கீங்க, என்ன நடந்துச்சு? ஒரு பேட்டி எடுத்துகிட்டு போகிறீங்க.
ம்.
சும்மா நீங்கள் வந்துட்டு சும்மா போனீங்கன்னா என்ன பிரயோஜனம்?
ம்.
அதுக்கு நீங்கள் வராமல் ஆஃபீஸ்லேயே இருக்கலாமே. புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி விஜய் போராட்டன்றது பருத்தி மூட்டை கொண்டு குடோன்லேயே இருந்திருக்கலான்றக்காக தான். அந்த பருத்தி மூட்டை எதுக்கு வெளியே கொண்டாந்து போராட்டம் பண்ணிட்டு உள்ளே போகுது, அது அங்கேயே உள்ளே இருக்க வேண்டியதானன்ற மாதிரிலாம் எல்லாம் சொல்லுவாங்க.
சார் ஒரு நல்ல விஷயம் கூட விஜய் செய்யலையா சார்? இந்த ரெண்டு ரெண்டு வருஷம் வந்திருக்கு சார்.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள் ஏதாவது நல்ல விஷயம்.
உங்களுக்கு தோன்ற சொல்லுங்க சார். நான் இப்போ
எனக்கு இப்போ நல்ல விஷயமே நடக்கலையேம்மா, நடந்தால் தானேம்மா சொல்கிறது. கெட்ட விஷயம் நடக்காமல் இருக்குன்றது நான் சொல்கிறேன். முந்நூறு நாள் எழு எழுநூறு நாள் ரெண்டு வருஷம் வெளியில் வராதனால அந்த எழுநூறு நாளில் சாவு எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. வெளில வந்தாருன்னா பல பேர் செத்து போயிடுவான் அப்படின்னு. விஜய் வெளியில் வந்தாலே ஒரு ஐம்பது பேர், ஒரு நாற்பது பேர் சாவான், இல்லை ஏழு பேர் சாவான், இல்லை நாலு பேர் சாவான்ற மாதிரி தான் இருக்குது. அப்படியா? இப்போ எடப்பாடியார் வராரு, எடப்பாடி வெளியே வந்தாலே ரெண்டு பேர் செத்து போயிடறான்னு எங்கேயா நடந்திருக்கா? மோடி வந்தாலே ஒரு நாலு பேர் செத்துறான்னு நடந்திருக்கா. ஆனால் விஜய் போனால் மட்டும் நாலு பேர் சாவுறான், ஆறு பேர் சாவுறான், மூணு பேர் பைக்கில் அடித்து அடிபட்டு சாகுறான், டயரில் விழுந்து சாகுறான். அப்படிங்கும்போது எப்படி நல்ல விஷயம்னு நீங்கள் சொல்லுவீங்க?
சார் அந்த
ஒரே ஒரு நல்ல விஷயம் தமிழர்களுக்கு பண்ணணும்னா விஜய் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது தான் நல்லது.
சார் அந்த கொண்டாட்டம் விழால லிஸ்டெல்லாம் வச்சிருக்காங்களே சார், அவங்க பண்ணது, அவங்க போய் பார்த்தது, தூய்மை பணியாளர் அவங்க எந்தெந்த இடம்லாம் விஜய் இறங்கி போய் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு
என்ன போய் பார்த்தது? என்ன போய் பார்த்துருக்காரு விஜய்? எங்கே போய் பார்த்தாரு?
இந்த ரெண்டு ஆண்டுகளா செஞ்சு
எங்கே போய் பார்த்தாரு சொல்லுங்கள்? உங்களுக்கு தெரிஞ்ச யாரை கூப்பிட்டு வச்சு என்னத்தை பார்க்குறது?
கூப்பிட்டு வச்சு பார்த்துருக்காருல்ல சார்.
என்னம்மா இது கொடுமையாக இருக்குது. அதுதாம்மா கோமாளின்றது, புரியுதா? அதனால் அந்த பருத்தி மூட்டை குடோனில் இருக்கிறது நல்லது தான். ரெண்டு வருஷமாக குடோனில் தான் இருக்காது. அப்பப்போ வெளியே வர்றது அதுவும் வேண்டான்னு தான் நம்ம சொல்கிறோம்.
சார் இன்னொன்று, பிப்ரவரி ஒன்றுலேருந்து பரப்புரை பயணத்தை தொடர போறாரு அப்படின்ற மாதிரி
நீங்கள் ஆந்திராலையா எங்கே போகிறாரு? எங்கேம்மா போகிறாரு? பரப்புரை பயணம்
இல்லை சார், ஸ்டார்ட் பண்ண போறாங்களான்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு சார்.
பண்ணட்டும். இப்போ என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? அப்போ இப்போ அடுத்த இப்போ சாகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. எத்தனை பேர் சாக போகிறான்னு தெரியல.
சார் என்ன சார் விஜய்க்கு ஏற்ற மாதிரி இப்போ எல்லாமே நடந்துட்டு இருக்கு. விசில் சின்னம்லாம் கேட்ட மாதிரி கிடைச்சிருக்கா அவருக்கு.
ஏன்னா ஏம்மா அவர் அஞ்சு கேட்டாருமா. இப்போ ஒருத்தன் போய் அஞ்சு பொண்ணு பார்க்குறாம்மா, அஞ்சாவதாக ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிருக்கு.
அவர் பிடிச்ச அவர் பார்த்த உடனே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஏற்கனவே அஞ்சு இப்போ கொடுத்து தான் அஞ்சில் ஒன்று தான் கிடச்சிருக்கு. இதை வந்து கொண்டாடி என்ன பிரயோஜனம்? அவர் பார்த்ததே அஞ்சு பொண்ணுமா, அதில் ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு. ஏன்னா இவர் பார்த்ததுனால தானே பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். அப்புறம் என்ன இருக்குது? இவர் விசில் சின்னம் கொடுத்தாரு, குக்கர் எந்த என்னமோ சின்னம் கொடுத்தாரு, அதில் இதை கொடுத்துருக்காங்க.
சார் நீங்க ஒன்றும் பண்ணலைன்னு சொல்றீங்க. ஆனா விஜய் அவர்களோட தந்தை ராஜ சந்திரசேகர் வந்து சொல்றாரு, காங்கிரஸ்க்கே அழைப்பு விடுறாரு சார், வந்து சேர்ந்துக்கோங்க, ஒண்ணுமில்லாத கட்சியை நாங்க.
நான் ஏன் ஒன்றும் இல்லைன்னு சொல்லேன்னா, அவங்க அப்பாவே தூக்கிட்டாரு, வீட்டுக்குள்ளே விடுறது இல்லையே.
ம்.
அவங்க அப்பா தான் இன்சியல் இன்சியல் கூட போடுறது இல்லை. விஜய் போடுறாரு இன்சியல். அப்புறம் என்ன அப்பான்னு எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
அவர் வந்து சொல்றாரு சார் எல்லாமே.
அவர் அப்பான்னு சொன்னா நான் தான் விஜய் அப்பான்றாரா?
சார் அதை வச்சு தானே சார் சொல்றாரு விஜய்.
அதுதான்மா, அவர் வந்து விஜயோடைய தந்தை என்பது விஜய்க்கும் தெரியும், இந்த ஊருக்கும் தெரியும், அவன் அவங்க அவங்க அப்பாவுக்கும் தெரியும். ஆனால் இன்சியலே அவர் தூக்கி எறிஞ்சிட்டார். நீ வேணாம், பயாலஜிக்கலாக உன்னோட மகன், ஆனால் நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டார். பெற்றதோடு உன் கடமை முடிஞ்சு போச்சுன்னு தூக்கி போட்டார். அப்புறம் எப்படி அவங்க அப்பா அப்படி வீட்டுக்குள்ளேயே விடாத அப்பா எப்படி சொல்ல முடியும்?
சார் அப்பாவே இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து வெளியில அழைப்பு விடுறது விஜயோட சேர்ந்தா நீங்க நல்லா.
அவராக விடுறது தான், அவராக லூசுத்தனமாக பண்ணுறது தான். இப்போ சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பையன் பையங்களோ பொண்ணோ வந்து யாராவது ஒருத்தர் லவ் பண்ணி கல்யாணமே பண்ணிடும், ரிஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ணி, ஆனால் வீட்டில் தான் இருக்கும். ஏன்னா இவங்க அப்பா பொண்ணு பார்த்துட்டு இருப்பார், இல்லை மாப்பிள்ளை பார்த்துட்டு இருப்பார். அப்புறம் கடைசியில் பார்த்தா தெரிஞ்சு இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணியிருக்கும். அது அவருக்கு தெரியாதுல்ல. அந்த மாதிரி தான் இப்போ இவர் பையன் ஒரு பக்கம் போயிட்டுருப்பார், இவர் திடீர்னு தூக்கத்தில் முழிச்சிட்டு வந்து காங்கிரஸு கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்லி பண்ணிருக்காரு. இவரே வீட்டுக்குள்ளே விடுறதில்ல விஜய். அதனால் இவர் சொல்கிறதுனால எந்த இதுவுமே நடக்கும்
ஆனா சார் ஆல்ரெடி காங்கிரஸும் டிவிகே கூட சேர போது அப்படின்ற ஒரு டாக் இருந்துட்டு தானே இருந்துச்சு. இதை வச்சு ஏதாச்சும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை. இதுக்கு அதுக்கு என்ன இருக்குது? இவர் இப்போ இப்போ சந்திரசேகரன் வந்து அவங்க அப்பாவாக இருக்கிறது ஒன்று தான், அடுத்த வீட்டுக்காரனாக இருக்கிறது ஒன்று தான். புரியுதா உங்களுக்கு? அவருக்கு எந்த வேல்யூமே கிடையாது. அவர் வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காரு விஜய். அப்புறம் இவர் பேசி என்ன ஆக போகுது? இவர் இவர் எப்படி இப்போ விஜய்க்காக கூட்டணி பார்ப்பா? அதுதான் நான் உதாரணம் சொன்னேன். ஏற்கனவே அந்த பையன் இருப்ப ஒரு பிள்ளைய தாலியை கட்டிட்டு சும்மா வீட்டில் இருக்கான், அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம்.
இவங்க அப்பா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாருன்றக்காக தான். பாவம் சந்திரசேகரனுக்கு உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவராக ஏதாவது அவர் இருக்கு ஈர்ப்பை தக்க வச்சுக்கணும்ல, புரியுதா?
ம்.
அந்த மாதிரி கதையில் அவர் ஓட்டிகிட்டு இருக்காரு.
சார் ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை போனாலும் இன்னொரு பக்கம் விஜய் அவர்களோட ஜனநாயகன் படம் என்னதான் படமா பார்த்தாலும் இப்ப அது நிரந்தரமா வருமா வராதா, இல்ல அதுக்கு தடை?
வரும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், தீபாவளிக்கு முன்னாடி வந்துடும்னு. வரும், ஒரு ஆறு மாதத்தில் வந்து. இப்போ ஒரு மூணு இது எலெக்ஷன் முடிஞ்சு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நல்லது தானே. உங்களுக்கு படம் பார்க்கணுமா இல்லை எலெக்ஷனுக்கு முன்னாடி படம் வரணுமா? என்ன அரசியலா? படம் பார்க்கணும், அவ்வளோதானே. படம் வரும் தீபாவளிக்கு முன்னாடி பாருங்க.
சார் படம் வரும்னாலும் ஒரு குழப்பம் இருக்கு சார் ரசிகர்கள் மத்தியில.
என்ன
ஒண்ணு என்ன படம் வருமா வராதா, இல்ல ஓடிடில வரப்போதா?
வரும் வரும் படம் தேட்டர்லேயே வருமா? தேட்டரில் போய் நீங்கள் அந்த படத்தை பார்க்கலாம்.
எப்படி சார் விஜய் அவர்கள் எலெக்ஷன்ல நின்று அதோட ரிசல்ட்டை வச்சு படம் தீபாவளி.
ரிசல்ட் வச்சு இல்லை, அது ரிசல்ட் வேணால் இப்போ நான் வேணால் எழுதி தரேன்.
ம்.
விஜய் ஒரு சீட்டு கூட வரமாட்டாருன்றது வேறு, விஜய் நிற்கவும் மாட்டாருன்றது நான் ஏற்கனவே சொல்லிட்டு தானே இருக்கேன்.
ம்.
அது வேறு, அதுக்கு படத்துக்கு சம்மந்தம் இல்லை. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே படத்தை விட்டுருவாங்க.
சார் அது ஏன் சார் அது இவ்வளோ நாள் தள்ளி ஒண்ணுமே இல்லையே சார்.
அதில் நிறைய கொலை கொள்ளை கற்பழிப்பு காட்சியெல்லாம் இருக்காமா, கொடூரமான காட்சிகள் இருக்குது. விஜய் கோடாலியால் ரத்தத்தை நக்கிற காட்சிகள், அதை எப்படிம்மா விடுவாங்க? விஜய் வந்து நடிகரா இல்லை ஓனாயாமா?
என்ன
இப்படிலாம் படம் எடுத்து வச்சா எப்படிம்மா விடுவாங்க? சென்சாரில் அதனால தான் பிடிச்சி வச்சுருக்காங்க, இது கொடூரமான படமாக இருக்குது அப்படின்னு.
சார் விஜய் யூஏ சர்டிஃபிகேட்காக போட்ட கேஸை வாபஸ் வாங்கிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வருது.
எப்படி வாங்கிட்டா வாங்கிட்டா கூட இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு வந்துடும்.
வாங்கிட்டா கூட எலெக்ஷன் முடிஞ்சுதானா சார்? ஏன்னா பிப்ரவரியில முன்னாடி.
ஆமாம்மா, அதுக்கு இப்போ யூஎஸ் சர்டிஃபிகேட் வாங்கினா அதுக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணணும். இப்போ நீங்கள் போய் பாஸ்போர்ட்டுக்கு போகிறீங்க, இப்போ உடனே கொடுங்க எனக்கு, ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, எல்லாம் எடுத்துட்டீங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், ஆவணங்கள்லாம் கொடுத்துட்டேன், இப்போ சாயந்தரம் இருந்து நான் வாங்கிட்டு போகிறேன்னா கொடுத்துருவாங்களா?
ம்.
போங்கம்மா முதல்ல அஞ்சு நாள் கழித்து வீட்டுக்கு வரணும்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குல்ல.
ஆனா சார் இதுவே விஜயோட பிளான் தான். எலெக்ஷன் அப்போ இந்த படம் வந்து ஹைப் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்ட பிளான் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க சார்.
இல்லைம்மா, அது அவர் போட்ட ஹைப்பே இருக்குது, அந்த படம் செத்து போச்சுமா, அவ்வளோதாம்மா. புரியுதா உங்களுக்கு? இப்போ தாத்தா ஐசியூவில் சேர்ந்துட்டார், போயிட்டார் அவர், அவ்வளோதான். நீங்கள் ஆக்சிஜனை பிடிங்கி கூட்டு வந்தாலும் அவரால் நடக்க முடியாது, ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் தள்ளிட்டு வரணும். அந்த நிலைமையில தான் ஜனநாயகம் இருக்குது. ஜனநாயகம் செத்துருச்சு, அவ்வளோதான்.
ம்.
இனி அதை ஐசியூலேருந்து தூக்கிட்டு வந்து உயிரோடு உட்கார வைக்க வேண்டியதான்.
சார் எப்போ இருந்தாலும் விஜயோட ரசிகர்களால அந்த படம் கொண்டாட தானே சார் படம் செத்து.
பண்ணட்டும், அது அப்புறம் ஏன் அவசரப்படுறீங்க? வரட்டும், இப்போ என்ன இருக்குது?
ம்.
எலெக்ஷன் முடிஞ்சு வந்தால் என்ன கொண்டாடுங்க. நம்ம என்ன சொல்கிறோம், விஜய் ரசிகர்கள் எப்போவுமே கொண்டாட்டத்தில் இருக்கணும்னு தான் சொல்கிறோம். விஜய் இன்னும் நிறையா படத்தில் நடிக்கணும், அடுத்தடுத்த படங்களுக்கு பூஜை போடணுன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
நம்ம விஜய் வீணாக போகணுன்னு நான் சொல்கிறோம். விஜய் நல்லா இருக்கணும், நிறையா படங்கள் நடிக்கணும், ரசிகர் இணைய மாதிரி ரசிகர்களுக்கு நல்ல படங்களை கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். நானே விஜய் ரசிகர் தானே.
நீங்களுமா சார்?
ஆமாம்மா, திரைப்பட விஜய் திரைப்படத்துக்கு நான் ரசிகன்மா.
வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா சார் நீங்களும் படம்?
அப்படி வெயிட் பண்ணி பார்க்க மாட்டேன். விஜய் படமெல்லாம் பார்ப்பேன், விஜய் படத்தை ரசிப்பேன், விஜய் டான்ஸை ரசிப்பேன். அதே மாதிரி விஜய் கீர்த்தி சுரேஷ் நடிக்கிற படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜய் த்ரிஷா நடித்த படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இப்போ திருப்பி பார்க்க தான் செய்வோம். இப்போ வந்தால் நல்லது தானே.
சார் ஆனா விஜய் ரசிகர்கள்லாம் விஜய் வந்து படத்தை சினிமாவை தாண்டி அரசியலுக்கு வரும்போது கொண்டாடுறாங்களா சார்? நீங்க
நான் வந்து ஒன்லி சினிமா ரசிகர் மட்டும்தான், புரியுதா?
ம்.
நான் அரசியலில் கொண்டாட மாட்டேன், சினிமா. ஏன்னா அரசியலில் எத்தனை பேரை இப்போ சா தொடர்ந்து செத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா விஜய் அரசியல் தெரியாது.
ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்கு சார். இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துல அரசியல் கத்துப்பார்ல சார் அப்போ?
அதுதான்மா இப்போ எப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்த இருக்குது, ஒரு பையன் இருக்கான், ஒரு ஏழு எட்டு வயசில் இருக்கான், நல்லா விளாடுவான். இப்போ அவனை நம்ம செல்லமாக வளர்க்குறோன்னு வச்சுங்க. அவன் எதாவது கேட்டானா வாங்கி தருவான், இதை கேட்டானா வாங்கி தருவான். ஏன்னா இந்த எய்த்த வீட்டு அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டால் பண்ணி வைக்க முடியுமா?
முடியாது. ம்.
இல்லை சார், அந்த பையன் இவ்வளோ ரசித்து இவ்வளோ தூரம் செல்லமாக வளர்க்குறீங்க, அவன் கேட்குற ஒன்று கூட நீங்கள் பண்ண மாட்டேங்கிற மாதிரி எப்படி கேட்க முடியும்?
ம்.
மாதிரி விஜயின்ற அந்த குழந்தை இருக்குல்ல, ஒரு திரைப்படத்தை நடித்தா டான்ஸ் ஆடினா நம்ம ரசிக்கலாம்.
ம்.
அது போய் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சிச்சு அப்படின்னா அதை எப்படி நம்ம இது ரசிக்க முடியும்?
ரசிக்க முடியும்
அதனால் அரசியல் வேறு, இது வேறு.
சார். கத்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூடவா சார் ரசிக்க முடியும்?
அது பண்ணலாம். இப்போ அதே பையன் வந்து ஒரு இப்போ இருபத்தஞ்சி வயசு ஆச்சுன்னா இப்போ தைத்த விட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், தப்பு இல்லை. இப்போ எட்டு வயசில் கல்யாணம் பண்ணணுன்றான்னா எப்படி நம்ம பண்ணி வைக்க முடியும்?
ம்.
கற்றுக்கிட்டு வரட்டும், அப்புறம் அதுதானே எல்லோரும் சொல்கிறாங்க. அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு வரட்டும். ஆகாவளி நாலு பேரை கூட வச்சுட்டு தற்குறிகளை வச்சுட்டு ஏன் அரசியலுக்கு வரணும்னு தான் நம்ம கேட்குறோம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
கண்டிப்பாக.